வீட்டில் வேல் வைத்து வழிபடுபவர்கள் இந்த விஷயங்களை செய்ய மறக்காதீங்க. தங்கம், வெள்ளி, செம்பு இந்த மூன்று உலோகங்களில் உள்ள வேலினை தான் வீட்டில் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். கிருத்திகை, பரணி, பூசம், விசாகம், அவிட்டம், சித்திரை, மிருக சீரிஷம், புனர்பூசம, பூரட்டாதி போன்ற நட்சத்திர நாளில் வேல் வாங்குவது சிறப்பு. அதேபோல் பஞ்சமி, சஷ்டி, தசமி போன்ற திதிகளிலும் வாங்கலாம். தனித்த நிலையில் உள்ள வேலிற்கு கட்டாயம் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். ஒற்றைப்படையில் பால், பன்னீர், தேன், பஞ்சாமிர்தம், சந்தனம் போன்றவற்றில் அபிஷேகம் செய்ய வேண்டும். வாரத்தில் ஒரு முறையாவது அபிஷேகம் செய்ய வேண்டும். முருகருக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை அன்று வேல் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. அதேபோல் சஷ்டி, கிருத்திகை போன்ற நாட்களிலும் வேல் வழிபாடு செய்வது சிறப்பு. தினமும் வேல் வழிபாடு செய்ய முடிந்தவர்கள் தினமும் செய்யலாம். இது மிகவும் சிறப்பு. வேல் வழிபாடு செய்பவர்கள் வேலை எடுத்து தனியாக எடுத்து ஒரு தட்டில் வைத்து அபிஷேகம் செய்து நன்கு துடைத்து சந்தனம் குங்குமம் வைத்து முருகன் படத்திற்கு அருகில் வைத்து வேல்மாறல் பதிகம் படிக்க வேண்டும். வேல் வழிபாட்டின் மூலம் நினைத்த காரியங்கள் நிறைவேறும், வாழ்வில் வெற்றி கிடைக்கும். மேலும் மரண பயம் நீங்கி நீண்ட ஆயுள் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு Murugan Aaradhanai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.